செழிப்பான ஒரு புல்வெளியில் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்தவன் மரத்தடியில் உட்கார்ந்து கண் மூடி புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்தான். புல்வெளியை சுற்றி வேலி போடப்பட்டிருந்தது. அதன் அருகே ஒரு ஆட்டுக்குட்டி மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த நேரம் பார்த்து காட்டுக்குள்ள இருந்த ஒரு ஓநாய் அந்த பக்கமா நடந்து வந்துட்டு இருந்தது. அந்த புல்வெளிக்கு வெளிப்பக்கம் இருந்தே இந்த ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டிய பார்த்துட்டு இருந்தது.
ஆஹா, சரியான சாப்பாடு கிடைச்சிருக்கே நமக்கு. இதை நம்ம தவற விட்டுறக்கூடாது. கவனமா போய் பிடிச்சிடணும்.
இப்படி சொல்லிட்டு அந்த ஓநாய் வேலிக்குள் முகத்தை நுழைத்து கொண்டு ஓநாய் எதையோ பார்ப்பது போல் பாசாங்கு செய்தது. அதை பார்த்த இந்த ஆட்டுக்குட்டியோ கேட்டுச்சு,
உனக்கு என்ன வேண்டும்?
ஓநாய் அதற்கு அப்பாவி போல் நடித்து ஒரு பதிலை சொன்னது.
நண்பா நண்பா, இங்கே இலசான புல் கிடைக்குமா என்று பார்க்கிறேன். இளம் புல் என்றால் எனக்கு ரொம்ப பிரியம். அதை தின்று ஜில் என்று தண்ணீர் குடித்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். உங்களுக்கு எல்லாம் அந்த யோகம் கிடைக்கிறது, எனக்கு அது கிடைக்கவில்லை.
இப்படி சொல்லிட்டு வருத்தமா இருக்கிற போல நின்னுட்டு இருந்துச்சு.
அப்படியா? எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கே. நீ புல் சாப்பிடுவாயா? நீ மாமிசம் தான் சாப்பிடுவாய் என்று என் அம்மாவும் அப்பாவும் சொன்னார்களே. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இந்த ஆட்டுக்குட்டியோ நம்பவே முடியாம ஆச்சரியத்துடன் நின்றது. அதற்கு ஓனா சொன்னது,
ச்சே, அதெல்லாம் சுத்த பொய்.
இந்த ஓநாய் சொன்னதை கேட்ட உடனே இந்த அப்பாவி ஆட்டுக்குட்டியோ அதை சொன்னதை நம்பிட்டு,
அப்படி என்றால் இரு, நான் வெளியே வந்து மலையின் அந்த பக்கம் இளம்புல் இருக்கும் இடத்தை காட்டுகிறேன். நாம் இரண்டு பேரும் போய் அதை சாப்பிட்டு விட்டு ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக சுற்றலாம்.
இந்த ஆட்டுக்குட்டி இப்படி சொல்லிட்டு வேலியின் இடுக்கே நுழைந்து அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு நினைத்தது இந்த ஆட்டுக்குட்டி. ஆனால் அதற்கு முன்னாடி அதுக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும் சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அதை யோசிச்சு பார்த்தது.
ஒருவேளை இப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்றது? இந்த ஓநாய் மாமிசம் தானே சாப்பிடும். நம்ம கிட்ட போய் சொல்லி நம்மள வெளியில வர வச்சு நம்மள சாப்பிட்டுருச்சுன்னா என்ன பண்றது? நம்ம அப்பா அம்மா எப்பவே சொல்லியிருக்காங்களே, இந்த ஓநாய்கள்லாம் மாமிசம் தான் சாப்பிடும், அதுக்கு தேவையான போது எப்படி வேணாலும் மாத்தி பேசும் என்று. நம்ம எப்படி இதை நம்பி போறது? ஆஹா, இந்த வேலியை விட்டு நம்ம போக கூடாது. போனோம்னா நமக்கு ஆபத்து. நம்ம அப்பா அம்மா சொல்றத நம்ம எப்பவும் கேட்கணும். நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க. நான் போக மாட்டேன்பா.
என்ன ஆயிற்று ஆட்டுக்குட்டியே? வா, வேலிக்கு வெளியே வா. நம்ம போய் இளம்புல் சாப்பிட்டுட்டு ஜாலியா சுற்றி பார்க்கலாம்.
என்னது இளம்புல்லா? அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது. நான் தான் உனக்கு வழி சொல்லிட்டேன்ல, நீயே போய் சாப்பிட்டுக்கோ. என் அம்மா அப்பா தேடுவாங்க, நான் போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டுக்குட்டியோ சாமர்த்தியமா அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு போனது. இந்த ஆட்டுக்குட்டியோ ஓடி போய் நடந்த விஷயத்தையெல்லாம் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? அனுபவம் நிறைந்த அம்மா அப்பா பேச்சை கேட்டால் மதிப்பு வாய்ந்த நம் உயிரையும் காப்பாத்திக்கலாம், எந்தவித ஆபத்திலிருந்தும் தப்பிக்கலாம். பெரியவங்க பேச்ச தட்டாமல் கேட்கணும். இந்த கதை.